அனைவருக்கும் வணக்கம். நாம் ராகு திசைன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். ராகு திசையினுடைய மொத்த நாட்களை முடிச்சு இருப்பு நாட்கள்லாம் கண்டுபிடிச்சு வச்சுட்டோம் இல்லையா? இப்ப நம்ம திசையை ராகு திசை தான் சொன்னா எவ்வளவு நாள் தாயின் கர்ப்பத்தில் சென்றது போக மீதி இருப்பு நம்ம பார்க்க போறோம். இப்ப பாருங்க, ராகு திசையின் மொத்த நாட்கள் அளவு 6480. இங்க கணக்கெடுத்து வச்சிருக்கோம். இந்த இருக்கையில குழந்தை பிறந்த வரை சென்ற நாட்கள்னு எடுத்து வச்சிருக்கோம். இந்த இடத்துல சென்றது, இதான் சென்றது எடுத்து போட்டிருக்கேன். 2143 நாட்கள் சென்றது. இதை மொத்த நாட்களை நம்ம மைனஸ் பண்ணிட்டோம். மொத்த நாட்களை மைனஸ் பண்ணும்போது இருப்பு நாட்கள் வழக்கு 4337 நாட்கள் தான் இருக்கு அந்த குழந்தைக்கு. ராகு திசையுடைய 18 ஆண்டுகள்ல அதுக்கு இருக்கக்கூடியது இவ்வளவுதான் இருக்கு. அப்போ இந்த அளவுக்கு எடுத்து வச்சிட்டோம்ல. இப்போ இதை நம்ம வருஷம் மாசமா மாத்த போறோம். ராகு திசையின் மொத்த நாட்கள், குழந்தை பிறந்த தாயின் கர்ப்பத்தில் சென்ற நாட்கள், மீதி இருப்பு நாட்கள். இந்த நாட்களை வருடம் மாதமா நோட்டில் எழுதுறதுக்கு வசதியாக என்ன பண்ண போறோம், அந்த இருப்பு நாட்களை இங்க கொண்டு வச்சிருக்கேன். 4337 30ஆல வகுக்கிறோம். 30ஆல வகுக்கும் போது எவ்வளவு கிடைக்குது? 144 மாதம் கிடைக்குது. 144 மாதம். அந்த 144 மாதத்தையும் நம்ம மறுபடியும் 30ஆல பெருக்கும் போது எவ்வளவு கிடைக்குது நமக்கு? 4320 நாட்கள் கிடைச்சிச்சு. அதை அதில் கழிக்கிறோம். கழிக்கும் போது நமக்கு எவ்வளவு கிடைச்சிருக்கு? 17 நாட்கள் கிடைச்சிருக்கு. நாட்கள் கிடைச்சது. நாட்கள் மொத்தம் 17 நாட்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதுதான் இருக்கு. ரைட். இப்போ இந்த 144 கொண்டு வந்து வருஷமா மாற்ற போறோம். அது மாதத்தாக்கணும்னா மாதமா இருக்கிறத மறுபடியும் மாத நாட்களை பிரிச்சு எடுத்துட்டோம். இப்போ மாதமா இருக்கிறத வருஷமாக்குறதுக்காக இந்த 144 12ஆல வகுக்கிறோம். 12ஆல வகுக்கும் போது அதே 144 தான் வருது. அப்ப 12 வருடம் தான் இருக்கு. 144 மாதம் என்பது 12 வருடம். அப்ப மாதம் இல்லை, வருடமும் நாளும் தான் இருக்கு. 12 வருஷம் 17 நாட்கள் இருக்கிறது, 0 மாதம் இருக்கிறது. அவ்வளவுதான். இதுதான் திசாபுத்தி எடுத்து வச்சிருக்கிறோம். வருடம் மாதம் ராகு திசை, ராகு திசை 12 வருஷம் 0 மாதம் 17 நாட்கள். இவ்வளவுதான் எடுத்தாச்சு. 17 நாட்கள் எடுத்தாச்சு. வருஷம் மாசம் ராகு திசை எடுத்து வச்சாச்சு. இந்த அடிப்படையில் அதை எடுத்து படி இந்த மெத்தட்ல பண்ணீங்கன்னா ஈஸியா இருக்கும். இது எப்படி இந்த கணக்கு போட்டிருக்கேன்னு மட்டும் பாருங்க. ராகு திசை இங்க எடுத்து வச்சிருக்கிறத இங்க கொண்டு வந்திருக்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ராகு திசை 18 வருஷத்தை பெருக்கின்றா இருக்கும். இதை தான் இங்க எடுத்து வச்சிருக்கிறோம். நல்லா திரும்ப திரும்ப போட்டு பார்த்தீங்கன்னா புரியும். அதுல கழிச்சு சென்ற நாட்கள் இந்த கீழே எடுத்து சென்றதை எடுத்து வச்சிருக்கிறோம். அதுலதான் போக இருப்பை பார்த்துட்டோம். அந்த இருப்பை தான் வருஷம் மாசமா இங்க மாத்துறோம். மாத்தி கொண்டு இங்க வச்சாச்சு. அப்ப இந்த குழந்தைக்கு ராகு திசை 12 வருஷம் 0 மாசம் 17 நாட்கள் இந்த புள்ள அனுபவிக்க வேண்டியது இருக்கிறது இந்த குழந்தை அப்படின்னு மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே போதும். நம்ம அடுத்து புத்தி மட்டும் தான் பார்க்கணும். அடுத்த அடலை பார்க்க போறோம். புத்தி பார்க்கற புத்தி பார்ப்போம்.